1453 துருக்கியர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த வணிகம் நடைபெறுவதற்கு மிக முக்கியமான ஒரு இடமா இருந்த இடம் எதுனா கான்ஸ்டான்டினோபிள். சொல்லுங்க, அப்படின்ற ஒரு இடம் வந்து ஒரு மைய புள்ளியாக இருந்துச்சு. அந்த வழியாக தான் அரேபியர்கள் என்ன செஞ்சாங்க, இந்தியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த முக்கியமான இடத்த துருக்கியர்கள் கைப்பற்றிக்கிட்டாங்க. துருக்கியர்கள்ன்றது அவங்களும் ஒரு முகமதிய நாடு தான். அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த இடத்த கைப்பற்றிக்கிட்டாங்க. அப்போ அந்த வழியாக என்ன செய்ய முடியல, ஐரோப்பா கண்டத்தை சேர்ந்தவங்க இந்தியாவுக்கு வர முடியல. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஐரோப்பியர்கள் இந்தியாவை தேடி கடலில் தான் சுற்றி வரணும். ஏன்னா இங்கே நில வழி தான் அடைபட்டு போச்சுல. அப்போ எந்த பக்கம் வரணும்? கடல் வழியாக வரணும். நான் மேப்பில் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு தெரியும், மேப்பில் நம்ம மேப் கிளாஸ் நடத்தியிருக்கோம். வட அமெரிக்கா கண்டம், தென் அமெரிக்கா கண்டத்துக்கு ஐரோப்பா கண்டத்துக்கு இடையில என்ன இருக்குது? அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்குது. பார்த்தோம்ல. அந்த ஐரோப்பா கண்டத்துக்கும் வட அமெரிக்கா தென் அமெரிக்கா கண்டத்துக்கு இடையில மிகப்பெரிய பெருங்கடல் ஒன்று அட்லாண்டிக் பெருங்கடல். அந்த பெருங்கடல் வழியாக ஆப்பிரிக்கா கண்டத்தை சுற்றி தான் இந்தியாவுக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. கடல் வழி வரணும், ஏன்னா நிலவழி தான் அடைபட்டு போச்சுல. இப்படி முதல் முதல்ல கடல் வணிகத்தை ஊக்குவித்த ஒரு நாடு எதுன்னா போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க தான். ஐரோப்பாவில் இன்னைக்கு மிக வலிமை பொருந்திய ஒரு நாடுனா இங்கிலாந்து தான். ஆனால் கடல் வழி மார்க்கத்துக்கு முதன் முதலில் வழிவகுத்த ஒரு நாடு எதுனா அது போர்ச்சுகல் நாடு தான். சரி, இப்படி கடல் வழி மூலமாக வருகை தந்த இந்த ஐரோப்பியர்கள் தான் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இந்தியாவை பிடிக்கிறதுல சண்டை போட்டு இந்தியாவில் ஆட்சி செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த கதையை அப்புறம் பார்ப்போம். இப்படி நவீன இந்திய ஆதாரங்கள், இவங்கெல்லாம் வருகை தந்தாங்க அப்படின்றதுக்கான தகவல்கள் நமக்கு ஆதாரமாக கிடைக்கிது. நீங்கள் 7ஆம் வகுப்பில் படிக்கும் போத இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் ஒரு பாடம் போன வருஷம் பார்த்தோம்ல. அதில் வந்து கல்வெட்டுகள், நாணயங்கள், பொறிப்புகள்லாம் பார்த்தோம்ல. அதே மாதிரி தான் இப்போ நவீன இந்திய ஆதாரங்கள்ன்ற அடிப்படையில் இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஐரோப்பியர் வருகைக்கு முன்பாக நவீன இந்திய ஆதாரங்களுக்கு அடிப்படையாக இருந்தது என்ன காரணம்னா எழுதப்பட்ட ஆதாரங்கள். ஏன்னா இந்த ஐரோப்பியர் வருகை தந்த போது நம்மளை ஆட்சி செஞ்சாங்கல்ல, அப்படி ஆட்சி செய்யும் போது அவங்க ஒவ்வொரு குறிப்பையும் அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, ஆவணப்படுத்தியிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு அலுவலகம் போட்டு அவங்க ஒரு கம்பெனி ஆரம்பித்து அந்த கம்பெனியில் கிளர்க் இருந்து ஒவ்வொரு நிகழ்வுகளையும் என்ன செஞ்சுருக்காங்க, பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பதிவு பண்ண ஆதாரங்கள் நமக்கு இப்போ என்னவா இருக்குது, ஆதாரங்களாக கிடைக்கிது. அப்போ ஒவ்வொரு இடத்தையும் கைப்பற்றினது எப்போ, இந்த கோட்டையை எப்போ கட்டினாங்க, எப்போ வந்து உயர் நீதிமன்றம் வந்துச்சு, எப்போ நாணயங்கள் வெளியிட்டாங்க அப்படின்ற எல்லாத்துக்குமே என்ன இருக்குது, ஆதாரங்கள் இருக்குது. அப்போ ஆதாரத்தின் அடிப்படையில் தான் வரலாறை நம்ம என்ன செய்யணும், ஏற்றுக்கணும். ஏன், எதற்கு, எப்படி அப்படின்ற கேள்வி கேட்கணும். வரலாறு தெரியாதவன் வரலாற்றை உருவாக்க முடியாது. ஏன்னா வரலாற்றின் அடிப்படையில் தான் உங்களுக்கு பொது அறிவு வினாக்கள் கூட எதுலேருந்து தான் கேட்குறாங்க, வரலாறுலேருந்து தான் கேட்கப்படுது. அப்படி நம்ம கேட்கப்படக்கூடிய கொஷின்ஸை என்ன செஞ்சிடணும், பொருள் உணர்ந்து படிக்கணும். சரி, இப்படி நம்மளை ஆட்சி செய்த இந்த ஐரோப்பியர்கள் இருக்காங்களே, அதில் மிக முக்கியமானவங்க முதன் முதல்ல கடல் வணிகத்துக்கு ஊக்குவித்தவர்கள் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர்களுக்கு தான் என்ன சொல்கிறோம், போர்ச்சுகீசியர்னு சொல்கிறோம். அடுத்து டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா நெதர்லாந்து, அதாவது ஹாலந்துன்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த ஹாலந்து நாட்டை சேர்ந்தவங்க தான் யார், டச்சுக்காரர்கள். அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர் எந்த நாட்டை சேர்ந்தவங்க? இங்கிலாந்து, பிரிட்டன் சொல்லுவோம்ல, அந்த பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவங்க தான் யார், ஆங்கிலேயர்கள். அப்புறம் டேனியர்கள். டேனியர்கள்னா எந்த நாட்டை சேர்ந்தவங்க? டென்மார்க். டென்மார்க் நாட்டை சேர்ந்தவங்க டேனியர்கள். சரியா? அதுக்கப்புறம் தான் கடைசியாக வருகை தந்தவங்க தான் பிரெஞ்சுக்காரர்கள். பிரான்ஸுன்னு ஒரு நாடு இருக்குல்ல, மிக முக்கியமான நாடு, பிரான்ஸ் என்ற நாட்டை சேர்ந்தவங்க தான் பிரெஞ்சுக்காரர்கள். அதுக்கப்புறம் ஸ்வீடன் ஒரு நாடெல்லாம் வந்துச்சு. ஆனால் அவங்கெல்லாம் இவங்களுக்கு முன்னால் நிற்க முடியல. சரி, இப்படிப்பட்ட ஐரோப்பியர்கள் வருகை தரும் பொழுது அவங்க அந்த கம்பெனியை நிர்வகிக்கும் பொழுது என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களோட ஒவ்வொரு குறிப்புகளையும் ஆவணப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, ஆனந்தரங்கம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஆனந்தரங்கம் அப்படின்றவர் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி இருக்குல்ல, இந்த பிரெஞ்சு அரசாங்கம் ஆட்சி செய்யும் போது அங்கே பிரெஞ்சு மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் தான் யார், ஆனந்தரங்கம். அவர் எந்த பீரியடில் இருந்திருக்காருன்னா 1736லேருந்து 1766 வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் என்ன செஞ்சிருக்காரு, ஆவணப்படுத்தியிருக்காரு. நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டு இருக்குல்ல, அந்த கட்டடமே அந்த காலத்தில் ஆங்கிலேயர்களின் கோட்டை. அந்த புனித செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தான் என்னவா இருக்கு இன்னைக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்தோட சட்டமன்றமாக செயல்பட்டு இருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நம்மளோட வளர்ச்சிக்காக போய் பேசுகிறாங்கல்ல, அந்த சட்டமன்ற அலுவலகம் எங்கே செயல்பட்டு இருக்கு? புனித செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில தான் செயல்பட்டு இருக்கு. அதை யார் கட்டினா? ஆங்கிலேயர்கள் கட்டினாங்க. அது மாதிரி ஐரோப்பியர்கள் பல கட்டடங்களை அவங்களோட ஆட்சி காலத்தில் கட்டியிருக்காங்க. அதில் ஒவ்வொருத்தரும் டச்சுக்காரர்கள் ஒரு கோட்டை கட்டியிருக்காங்க, டேனியர்கள் ஒரு கோட்டை கட்டியிருக்காங்க, பிரெஞ்சுக்காரர்கள் கட்டியிருக்காங்க. அது எல்லாமே அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னது, புனித பிரான்சிஸ் ஆலயம். புனித அது எங்கே இருக்குது? கொச்சியில் இருக்குது. புனித லூயிஸ் கோட்டை எங்கே இருக்குது? பாண்டிச்சேரி. ஏன்னா இது வந்து பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி செய்த பகுதி, அதுதான் பாண்டிச்சேரியில் இருக்குது. அடுத்த புனித டேவிட் கோட்டை எங்கே இருக்குது? கடலூரில் இருக்குது. புனித சார்ஜ் கோட்டை எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. இதெல்லாம் பொறுத்துகளில் கேட்பாங்க. ஒவ்வொரு கோட்டையும் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு மனப்பாடம் பண்ணிடணும். ஏன்னா புனித சார்ஜ் கோட்டைன்னா சென்னையில் இருப்பீங்க, லூயிஸ் கோட்டைன்னு எங்கே போடணும்? பாண்டிச்சேரி. டேவிட் கோட்டை கடலூர், பிரான்சிஸ் ஆலயம் கொச்சி. சரி, இதே மாதிரி இந்த ஆவண காப்பகங்கள்லேயே மிக முக்கியமான இருந்தது நாணயங்கள். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே நம்மளோட நாணயம் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்மளை ஆட்சி செஞ்சவங்க ஆங்கிலேயர் தானே. அவங்க ஆட்சி செய்யும் போதே முதன் முதல்ல நாணயம் வெளியிட்டாங்க. அது வந்து 1862 ஏழாம் எட்வர்டு அப்படின்ற ஒரு மன்னர் இருந்தார். இந்த இங்கிலாந்து நாட்டோட மன்னர் யார்? ஏழாம் எட்வர்டு. அவரோட உருவம் குறித்த முதல் நாணயம் 1862 வெளியிடப்பட்டுச்சு. அதான் என்னது? நவீன இந்திய அரசாங்கத்தோட நாணயம். அதுக்கப்புறம் 1935 தான் ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் 1938 ஆறாம் ஜார்ஜ் அப்படின்ற மன்னர் இருந்தார். அப்போ 1938 அவரோட உருவம் குறித்த 5 ரூபா நோட்டு, காயின் கிடையாது, 5 ரூபா நோட்டு, அதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கிது. இந்த நாணயங்களையெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கணும். பழைய நாணயங்களையெல்லாம் கலெக்ட் பண்ணுறதே ஒரு என்னது, ஒரு கலை, அது ஒரு ஆர்வம். சில பேர் என்ன செய்வாங்க, ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ணுவாங்க, சில பேர் நாணயங்களை கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் கிராக்கி இருக்குது. கண்காட்சியிலலாம் போனீங்கன்னா பல நாணயங்கள் அந்த அரசர் காலத்திலேருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன இந்திய ஆதாரங்கள் வரைக்கும் நாணயங்களை கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? சரி, அதெல்லாம் ஒரு ஹாபி, அதையும் நீங்கள் செஞ்சுக்கணும். சரியா? அப்போ இந்திய ஆவண காப்பகத்தோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. அதே போன்று தமிழ்நாட்டோட ஆவண காப்பகம் அப்படின்னு ஒன்று செயல்பட்டு இருக்கு. அங்கே வந்து நம்மளை ஆட்சி செய்த அனைத்து ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவங்களோட ஆவணங்களும் அங்கே பாதுகாக்கப்படுது. சரியா? அது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை பதிப்பாகனம் அப்படின்னு, சென்னை பதிப்பாகனம் அப்படின்ற ஒரு இடத்துல சென்னையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பாடப்பகுதியில் தமிழ்நாட்டில் முதன் முதல்ல வந்த அந்த ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவங்க யார்? போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க தான் முதன் முதல்ல என்ன செஞ்சாங்க, இங்கே கடல் வணிகம் மூலமாக வருகை தந்தாங்க. அப்படி கடல் வணிகம் மூலமாக வருகை தந்த முதல் ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவங்க யாருன்னா போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க தான். பாத்தியா? போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த கடல் வணியில முதன்மை நாடு எதுதான்? கடல் வணிகத்தில் முதன் முதல்ல வருகை தந்தவங்க போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க தான். அந்த நாட்டை சேர்ந்த மன்னர் மாலுமி ஹென்றி அவர் தான் முதன் முதல் என்ன செஞ்சாரு, கடல் வணிகத்தை ஊக்குவித்து இந்தியாவை தேடி கண்டுபிடிங்க. அதான் அவரோட மிக முக்கியமான குறிக்கோள், இந்தியாவை கண்டுபிடிக்கணும். உலகத்தில் எவ்வளோ நாடு இருக்கு, ஆனால் இந்தியாவை கண்டுபிடிங்கன்னு சொல்லி மாலுமிகளை அனுப்பி கண்டுபிடிக்க சொல்றாரு. மாலுமி ஹென்றியால் அனுப்பப்பட்ட முதல் மாலுமி யாருன்னா பார்த்தலோமியோ டயஸ். யாரு? பார்த்தலோமியோ டயஸ் அப்படின்றவர் தான் முதன் முதல்ல மாலுமி ஹென்றி போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த மன்னர் என்ன செஞ்சாரு, அனுப்பி வைக்கிறார். அவர் பார்த்தலோமியோ டயஸ் இந்தியாவை தேடி என்ன செய்கிறாரு, போர்ச்சுகல்லிருந்து கிளம்பி ஆப்பிரிக்காவை சுற்றி இந்தியாவுக்கு போகணும். மேப்பை பார்க்குறாரு. ஆனால் அந்த காலத்தில் கடலில் வந்து பூதம் இருக்குது அது இருக்குன்னு பயம் கொடுத்ததுனால ஆப்பிரிக்காவோட தென்முனை வரைக்கும் போயிட்டு அதுக்கு மேலே போகிறதுக்கு அவருக்கு பயமாக போச்சு. அதனால் என்ன செஞ்சிட்டாரு, திரும்ப வந்துட்டார். ஆப்பிரிக்காவோட தென்முனை வரைக்கும் தான் போனார். அதான் சொல்லியிருக்கேன், ஆப்பிரிக்காவோட தென்முனை வரைக்கும் போயிட்டு என்ன செஞ்சிட்டாரு, திரும்பி வந்துட்டார். அதுக்கப்புறம் அனுப்பப்பட்டவர் தான் யாருன்னா வாஸ்கோட காமா. படத்தில் உங்களுக்கு தமிழில் வாஸ்கோட காமான்னு ஒரு படமே வந்துச்சா தெரியல, பார்த்துக்குங்க. வாஸ்கோட காமா அவர் தான் தென்முனையை கடந்து, அதே மாதிரி இப்போ ஆப்பிரிக்காவோட தென்முனையை கடந்து கிழக்கு பக்கமாக மொசாம்பிக் ஒரு இடம் இருக்குது. ஆப்பிரிக்காலேயே தென்முனையை கடந்து ஆப்பிரிக்கா கிழக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அதான் என்னது? மொசாம்பிக். அங்கே போய் இறங்கி அங்கே தங்கி இருக்கும் போத இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு வியாபாரி அவரோட அறிமுகம் கிடைக்கிது. இந்தியா தானாங்க, இந்தியா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி அவரோட மேற்பார்வையில் மொசாம்பிக்கிலிருந்து இந்தியாவுக்கு போயிட்டார். இந்தியாவில் எங்கே போய் இறங்குறாரு? கள்ளிக்கோட்டை அப்படின்ற ஒரு இடத்துல போய் இறங்குறாங்க. அப்போ அவருக்கு உதவி செய்தவர் யாருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பயணி. அவரோட மேற்பார்வையில் என்ன செஞ்சிட்டாரு? மொசாம்பிக்கிலிருந்து என்ன செஞ்சிட்டாரு? நம்ம தமிழ்நாட்டில் கள்ளிக்கோட்டை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இறங்கிட்டார். அப்போ இந்தியாவில் முதன் முதல்ல வாஸ்கோட காமா இறங்கின இடம் அது கள்ளிக்கோட்டை. சரிங்களா? அந்த மாதிரி கள்ளிக்கோட்டை வந்து இறங்குறாரு. எந்த ஆண்டு வந்து இறங்குறாரு? 1498 கள்ளிக்கோட்டை அப்படின்ற இடத்துல வந்து இறங்குறாரு. அப்போ அங்கே மன்னராக இருந்தவர் யாருன்னா மன்னர் யார்? சாமரின். அவர் வந்து என்ன செய்கிறாரு? புதுசாக யாரோ வெளிநாட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்களே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள என்ன செய்கிறாரு? வரவேற்கிறார். வரவேற்று அவங்க எந்த நாட்டிலேருந்து வராங்க எல்லாத்தையும் மொழி பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும், அதையெல்லாம் மீறி அவங்க என்ன செய்கிறாங்க? நட்பு பாராட்டிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மாலுமி ஹென்றி மறுபடியும் ஒருத்தர் அனுப்பி வைக்கிறார். அவர் தான் யாருன்னா மாலுமி பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரல். அவர் பேர் என்னது? மாலுமி பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரல். அவர் எத்தனை கப்பலில் வர்றாருன்னா 13 கப்பல், 100 வீரர்களோட 1500 வர்றாரு. அதுக்கப்புறம் இரண்டாவது முறையாக வாஸ்கோட காமா மறுபடியும் வர்றாரு. எந்த ஆண்டு வர்றாரு? 1501 இரண்டாவது முறையாக வர்றாரு. வரும்பொழுது தான் கண்ணனூர் அப்படின்ற இடத்துல வர்த்தக மையம் அமைக்கணும் அப்படின்ற ஒரு பெர்மிஷனை வாங்குறாரு. அதுக்கப்புறம் இவரோட பெர்மிஷனே இல்லாமல் என்ன செய்கிறாரு? கொச்சி, கள்ளிக்கோட்டை போன்ற இடங்கள் எல்லாம் வர்த்தக மையத்தை ஆரம்பிக்கிறார். என்னடா இவங்களுக்கு கொஞ்சம் தான் இடம் கொடுத்தான், மேம்பாட்டு எல்லா இடத்தையும் வியாபாரம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு சாமரினுக்கு கோபம் வந்துருச்சு. அப்போ வாஸ்கோடகாமாவோட சண்டைக்கு தயாராகிறார். யார்? மன்னர் சாமரின். ஆனால் அந்த சண்டையில் யார் ஜெயிச்சிட்றா? வாஸ்கோடகாமா ஜெயிச்சிடுறாரு. இவர் கொச்சின்ற இடத்துல வர்த்தக மையத்தை ஆரம்பித்து அதை தலைநகர் ஆக்கிட்டு மறுபடியும் திரும்பி போயிட்டு மறுபடியும் திரும்பி வர்றாரு. 1524 மூன்றாவது முறையாக வரும்பொழுது அவருக்கு நோய் ஏற்பட்டு இந்தியாவிலே இறந்து போயிடுறாரு. சரிங்களா? அப்படி போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த வாஸ்கோடகாமா மட்டும்தான் வரல. அதுக்கு அடுத்து யார் வந்தா அப்படின்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடோ. யார் வந்தா? Francisco de Almeida. அவர் எப்போ வர்றாருன்னா 1505 வர்றார். ஆனால் அவர் பின்பற்றிய கொள்கைக்கு பேர் என்னன்னா நீல நீர் கொள்கை. அது என்ன நீல நீர் கொள்கை அப்படின்னா, இந்த போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்களாம் ஏன் இங்கே வர்றாங்க?
ஏன்னா துருக்கியர்கள் அங்கே என்ன செஞ்சிட்டாங்க, வழியை அடைச்சிக்கிட்டாங்க, வர்த்தகம் பண்ணுற வழியை அடைச்சிக்கிட்டாங்க. அதனால தானே இப்படி சுற்றிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் இங்கே வந்து போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்களாம் இங்கே கடல் வழி மூலமாக இங்கே வந்திருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த துருக்கிய சுல்தான்கள் இருக்காங்களே, அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க இந்த பிரான்சிஸ்கோ டி அல்மேடாவுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க. அப்படி இந்த எகிப்து துருக்கி நாட்டை சேர்ந்த இந்த சுல்தான்கள் என்ன செய்கிறாங்க, இங்கே வந்து என்னடா நீ இங்கே வந்து என்ன செய்கிற, வியாபாரம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இங்கேயும் என்ன செய்கிறாங்க, சில முஸ்லீம் சுல்தான்கள் இருக்காங்க. அவங்க யாருன்னா பீஜப்பூர் குஜராத் சேர்ந்த சுல்தான்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எகிப்து துருக்கி சுல்தான்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறனால இவரால் என்ன செய்ய முடியல, வர்த்தகம் செய்ய முடியல. யாரால? போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த பிரான்சிஸ்கோ டி அல்மேடோட வர்த்தகம் செய்ய முடியாமல் பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையில் அவரோட மகனே கொல்லிட்டாங்க, கொண்டு விட்டாங்க. அதனால் அவர் ரொம்ப வருத்தம் அடைஞ்சிட்டு அப்படியே ஓடி போயிட்டாரா? இல்லை, வருத்தப்பட்டா கூட மறுபடியும் என்ன செய்கிறாரு, டையூல் நடந்த போரில் பிரான்சிஸ்கோ டி அல்மேடோ என்ன செய்கிறாரு, ஜெயிச்சிடறாரு. போர்ச்சுகல் நாட்டோட வர்த்தகத்தை நிலைநாட்டிட்டு தான் போகிறார். அதுக்கடுத்து வந்தவர் தான் யாருன்னா அல்போன்சோ டி அல்புகர்க். உண்மையிலேயே போர்ச்சுகல் நாட்டோட அதிகாரத்தை இந்தியாவில் வலிமைப்படுத்தின ஒரு ஆள் யாருன்னா அல்போன்சோ டி அல்புகர்க் தான். 1510 கோவாவை கைப்பற்றி கோவாவில் என்ன செய்கிறாரு, அதிகாரத்தை கைப்பற்றுறாரு. யார்? அல்போன்சோ டி அல்புகர்க். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குறுக்கு வழியை கையாளுறாரு. என்ன செய்கிறாரு அப்படின்னா, இந்திய பெண்களுக்கு போர்ச்சுகல் நாட்டிலிருந்து வருகை தந்திருக்க இந்த ஆண்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இந்திய பெண்களையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன ஆயிரும், இங்கே மருமகன் ஆயிடுறாங்க. இவங்களை விரட்ட முடியுமா? யாராவது சுல்தான்களை விரட்ட முடியுமா? அப்போ எளிமையாக என்ன செய்கிறாரு, போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த ஆண்களுக்கு இந்திய பெண்களை திருமணம் செஞ்சு வைக்கிறார். அப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலமாக போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க அவங்களோட அதிகாரத்தை இந்தியாவில் நிலைநாட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்தவர் தான் நினோடி குன்கா. யாரு? நினோடி குன்கா. அவர் என்ன செய்யறாருன்னா 1530 தலைநகர் கோவா, இவர் தான் கைப்பற்றி கொடுத்துட்டு போனார்ல கோவாவில், இந்த கோவாவில் தலைநகராக மாற்றிட்டார். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய டையூ, டாமன், சால்சட், பம்பாய் போன்ற இடங்களையெல்லாம் கைப்பற்றுகிறார். புகையிலேயே விவசாயம் பண்ணுவதற்கு முதன் முதல்ல அறிமுகம் செய்தவர் இவர் தான். அதுக்கடுத்து கோவாவிலேயே அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்படுகிறது. நம்ம நாட்டில் அதற்கு முன்பாக அச்சு இயந்திரமே இல்லை. இன்னைக்கு 1530 காலகட்டத்தில் இவர் கோவாவில் அச்சு இயந்திரத்தை நிறுவி அது மூலமாக முதன் முதல்ல புத்தகத்தை வெளியிடுறாங்க. அது மூலமாக வெளியிடப்பட்ட முதல் புத்தகம் எது அப்படின்னா இந்திய மருத்துவ தாவரங்கள் வெளியீடு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவ தாவரங்கள்லாம் எது எதெல்லாம் இருக்குது அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய பயணி, அங்கேருந்து போர்ச்சுகல் நாட்டிலிருந்து வந்த ஒரு பயணி என்ன செய்கிறாரு, அச்சு இயந்திரம் மூலமாக ஒரு புத்தகம் வெளியிடுறார். அது எந்த புத்தகம்? இந்திய மருத்துவ தாவரங்கள் அப்படின்ற புத்தகத்தை வெளியிடுறார். அதுக்கப்புறம் 1739 காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களோட ஆதிக்கம் அதிகமாகிறதுனால போர்ச்சுகீசியர்களோட ஆதிக்கம் படிப்படியாக குறைந்து இவ்வளோ இடத்த கைப்பற்றி வச்சுருந்தா கூட அதுக்கப்புறம் கோவா, டையூ, டாமன் இந்த 3 இடத்த தவிர மிச்சம் எல்லாத்தையுமே ஆங்கிலேயர்கிட்ட பறி கொடுத்துட்றாங்க. இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆண்ட பகுதிகளுக்கு தான் அவங்க சுதந்திரம் கொடுத்துட்டு போனாங்க. ஆட்டோமேட்டிக்காக மிச்சம் இருக்கக்கூடிய போர்ச்சுகீசியர் ஆண்ட பகுதிகளையும் அதே மாதிரி பிரெஞ்சுக்காரர்கள் ஆண்ட பகுதிகளையும் தான் நம்ம இப்போ என்ன வச்சுருக்கோம், யூனியன் பிரதேசங்களாக வைத்திருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி யூனியன் பிரதேசங்களில் கோவா, டையூ, டாமன் யாருக்கு சொந்தமானது? போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்களுக்கு சொந்தமானது. சரிங்களா? அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா போர்ச்சுகலுக்கு அடுத்து வந்தவங்க யார்? டச்சுக்காரர்கள். இது வரைக்கும் பார்த்ததுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்கலாமா? அப்போ முதன் முதல்ல இந்தியாவுக்கு வருகை தந்த ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவங்க யார்? போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவுக்கு வாஸ்கோடகாமா எந்த இடத்துல முதன் முதல்ல வந்து இறங்கினாரு?
கள்ளிக்கோட்டை.
கள்ளிக்கோட்டை. Very good. சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
டச்சுக்காரர்.
டச்சுக்காரர்களோட வருகையை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா?